ஒரு மனுஷன் எதை இழந்தாலும் இழக்கக்கூடாத ஒண்ணுதான் இந்த தன்னம்பிக்கை. அதாவது உங்க மேல நீங்க வைக்கிற நம்பிக்கை, முடியுன்ற நம்பிக்கை. அது ஒண்ணு போதும், இழந்த எதையும் மீட்கிற சக்தி அதுக்கு இருக்கு. அதுக்கு முதல்ல நாம நம்மள முழுசா நம்பணும். தன்னம்பிக்கை அப்படின்ற மாபெரும் சக்தி நமக்குள்ள இருக்குன்னு நாம முழுசா நம்பணும். அதுக்கு எதையும் சாதிக்கிற வலிமை இருக்குன்னு நம்பணும். நம்ம பக்கத்து நாடு பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய அணு ஆயுத போரால பாதிக்கப்பட்டுச்சு. அதனால அந்த நாடும் நாட்டு மக்களும் ரொம்ப பெருசா பாதிக்கப்பட்டாங்க. அது அவங்க மனசுக்கு பெரிய வலியும் இழப்பையும் ஏற்படுத்துச்சு. இழப்பு ரொம்ப அதிகமா இருந்தது. உயிர் இழப்பும் பொருள் இழப்பும் ஏற்பட்டு அந்த நாடே நில குலைஞ்சு போச்சு. ஆனாலும் அந்த நிலையிலையும் அந்த நாடு இப்போ வளர்ச்சியடைந்த நாடுகளோட பட்டியலில் மேலே இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். அந்த அணு ஆயுத போரால எல்லாத்தையும் அவங்க இழந்திருந்தாலும் ஒன்றை மட்டும் அவங்க இழக்கல. அதுதான் அவங்க மேல அவங்க வச்சிருந்த தன்னம்பிக்கை. எதை இழந்தாலும் திரும்ப மீட்கலாம்னு அவங்க மேல அவங்க வச்ச நம்பிக்கை. இந்த நாட்டோட ஒட்டுமொத்த மக்களோட தன்னம்பிக்கை தான் அந்த நாட்டோட துரிதமான வளர்ச்சிக்கு துணையா நிக்குது. அந்த பயங்கர ஆயுதம் இந்த ஒட்டுமொத்த நாட்டையே மொத்தமா அழிச்சிருக்கலாம். ஆனா மக்களோட மனசுக்குள்ள இருந்த தன்னம்பிக்கை அதனால ஒண்ணுமே செய்ய முடியல. வீழ்ந்தாலும் எழுவேன் அப்படின்ற ஒற்றை தன்னம்பிக்கை வார்த்தையை வச்சு அவங்க வளர்ச்சி அடைஞ்சு காமிச்சிருக்காங்க. இது மாதிரி சில விஷயங்கள் உங்களை பெருசா பாதிச்சிருக்கலாம், கஷ்டப்படுத்திருக்கலாம், வேதனைப்படுத்திருக்கலாம். இது எல்லாத்தையும் சரி செய்யற சக்தியும் உங்களுக்கு உள்ளே தான் இருக்கு. முதல்ல நீங்க நம்பணும், அழுத்தமா நம்பணும். உங்க மனசை அழுத்தமா நம்புறப்போ தன்னம்பிக்கை அதிகமாகும். என்னால முடியுன்ற எண்ணம் உருவாகும். என்னால் அதை செய்ய முடியும், நான் அதை சமாளிப்பேன்ற உறுதி எப்பவும் உங்களுக்கு வேணும். இந்த உறுதி எல்லா தடைகளையும் சமாளிக்கும். முதல்ல உங்க மனசை பக்குவப்படுத்துங்க. இந்த பலவித காயங்கள்னால மனசு சோர்வடைஞ்சிருக்கும், தன்னம்பிக்கை இல்லாம இருக்கும், எதையும் நம்பாம இருக்கும், எதையும் செய்ய தொடங்காம இருக்கும். இது எல்லாத்தையும் ஒழிச்சு மனசை சுறுசுறுப்பாக்கி அதுக்கு தைரியம் கொடுங்க. எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதையெல்லாம் மீண்டு வருவோன்னு அதுக்கு தைரியம் கொடுங்க. நான் எதையும் சமாளிப்பேன், எதையும் எதிர்த்து போராடுவேன்ற உறுதி உங்களுக்கு எப்பவும் வேணும். எப்பெல்லாம் உங்க மனசு தளருதோ அப்பெல்லாம் அந்த மனசுக்கு கொஞ்சம் நேரமும் ஊக்கமும் கொடுத்து அதை பலப்படுத்துங்க. நம்மளை வீழ்த்துற ஒரே ஆயுதம் தன்னம்பிக்கை மட்டும்தான். தன்னம்பிக்கையை எப்ப நீங்க இழக்கிறீங்களோ அப்போ நீங்க வீழ்ந்துதான் அர்த்தம். மனசுல தன்னம்பிக்கை எப்போ நிலையா இருக்கிறதுக்கு இந்த மூணு பாயிண்ட்ஸை தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மனதில் உறுதி வேண்டும். எடுத்த காரியத்தை கடைசி வரை செஞ்சு முடிக்கிறதுக்கு மனசுல தீர்க்கமான உறுதி வேணும். ஏன்னா பல விஷயங்கள் உங்களை திசை திருப்பலாம், சோம்பலுக்கு உள்ளாக்கலாம், தள்ளி போட வைக்கலாம். அது எல்லாத்தையும் தவிர்த்து நினைச்ச காரியத்தை முடிக்கிற வரைக்கும் மனசுல உறுதி வேணும். எதையும் தாங்கும் இந்த மன உறுதியை வளர்த்துக்கோங்க. இந்த மன உறுதிக்கு எல்லா தடைகளையும் தாண்டுற சக்தியும் இல்லைன்னா அதை தகர்க்கிற சக்தியும் அதுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு சக்தி படைச்சது தான் நம்ம மனசு. மனசுல உறுதி படைச்சவங்க வாழ்க்கையிலையும் உறுதியா ஜெயிக்கிறாங்க. ஒரு விஷயத்த முயற்சி செஞ்சு தோக்குறது எந்த அவமானமும் இல்லை. எத்தனை முறை தோத்தாலும் திரும்ப முயற்சி செய்யணும். அதுதான் வெற்றிக்கு வழிவகுக்கும். சிலருக்கு இந்த வெற்றி சாதாரணமாக கிடைக்கலாம். ஆனால் பலருக்கோ அவங்கள காயப்படுத்தி பக்குவப்படுத்தி திடப்படுத்தின பிறகுதான் கிடைக்கும்.
மனசோட திட நிலைமை தான் வெற்றி. அப்போ வெற்றி பெறணும் அப்படின்னா மனசை முதல்ல பக்குவப்படுத்தணும். எந்த நிலையும் எந்த போராட்டத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு உங்க மனசை தயார்படுத்துங்க. எந்த வேலையும் செய்யற அளவுக்கு சக்தி படைச்சதுதான் நம்ம மனசு. வேலையை செய்யறதுக்கான சூழல் இல்லையோ இல்லை வலிமை இல்லையோ நினைச்சு கவலைப்பட வேணாம். செஞ்சு முடிக்கணுன்ற எண்ணத்தோட ஒரு வேலையை ஆரம்பிச்சா போதும், அதை செய்யறதுக்கு தேவையான எல்லா சக்தியும் வலிமையும் மனசு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த வேலையும் சந்தேகம் இல்லாம ஆரம்பிங்க. சந்தேகம் உங்க தன்னம்பிக்கையை அழிக்கும். எப்பவும் எந்த வேலையும் முழு நம்பிக்கையோட மனசுல திடமான உறுதியோட ஆரம்பிக்கும் போது கடைசி வரை சிறப்பா அந்த வேலையை செஞ்சு முடிக்கலாம். செகண்ட் பாயிண்ட், தாழ்வு மனப்பான்மையை தகருங்கள். நமக்கு நாம ஏற்படுத்திக்கிற இந்த தாழ்வு மனப்பான்மை அவசியம் இல்லாத ஒன்று, நமக்கு தேவைப்படாத ஒன்று. நம்ம வளர்ச்சியும் வெற்றியும் தடுக்கிறது இந்த தாழ்வு மனப்பான்மை தான். நம்ம எல்லார் மனசுலயும் இந்த தாழ்வு மனப்பான்மை எப்போ வருதோ அது வரும்போதெல்லாம் நம்ம தன்னம்பிக்கை மொத்தமா அழிஞ்சிரும். நம்ம வாழ்க்கையை மொத்தமா முடக்கிற சக்தி இந்த தாழ்வு மனப்பான்மைக்கு இருக்கு. நம்ம எல்லாருமே சக்தி படைச்சவங்க தான். எல்லாருக்குமே ஒரே விதமான ஆற்றல் தான் இயற்கை நமக்கு கொடுத்துருக்கு. அந்த சக்தியை சரியா பயன்படுத்திக்கிட்டவங்க செய்யற வேலையில ஜெயிக்கிறாங்க. அதாவது நேர்மறையான எண்ணத்தோட நம்பிக்கையா வேலையை ஆரம்பிச்சு செஞ்சு முடிக்கிறாங்க. இந்த சக்தியை சரியா பயன்படுத்த தெரியாதவங்க அவங்களே குறை சொல்லிக்கிட்டு தாழ்வு மனப்பான்மையில அந்த வேலையை தொடங்காமலே விட்டுறாங்க. சிலருக்கு வெற்றி சீக்கிரமா கிடைக்கலாம், சிலருக்கு அது தாமதமாகவும் கிடைக்கலாம். தாமதமா கிடைக்கிறதுனால நமக்கு வலிமை இல்லைன்னு எடுத்துக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும். அது வரைக்கும் கடுமையா உழைச்சிக்கிட்டே இருங்க. எப்பவோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு காரணத்தினால செய்ய முடியாத விஷயத்த இப்பவும் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறது உங்க முட்டாள்தனம். ஏன்னா உங்க வயசும் அனுபவமும் இப்ப அதிகமாகி இருக்கும். ஒரு பிரச்சனையை நீங்க சமாளிக்கிற முறையும் அதை அணுகிற முறையும் மாறுபட்டிருக்கும். அப்போ நீங்க செய்யணும்னு நினைச்ச ஆனா செய்ய முடியாம போன வேலையை திரும்பவும் எடுத்து செய்ய ஆரம்பிங்க. ஆனா இந்த முறை அந்த வேலையை தெளிவான சிந்தனையோட, திடமான மன உறுதியோட, தாழ்வு மனப்பான்மை இல்லாம நம்பிக்கையா தொடங்குங்க. உங்களுக்கு ஏற்படுற இந்த தாழ்வு மனப்பான்மையினால இங்க எதுவும் மாற போறது கிடையாது. செய்ய முடியாத வேலையை நினைச்சு வருத்தப்படுறதுக்கும் மனசை கவலைக்கு உள்ளாக்குறதுக்கும் உங்க வளர்ச்சியையும் உங்க வேலைக்கான தொடக்கத்தை தடுக்கிறதுக்கு மட்டும்தான் இது பயன்படும். இந்த தாழ்வு மனப்பான்மை இருந்தா உங்க வாழ்க்கை நிலைமை மாறாது. இது ஒரு மனநோய். இந்த நோயை விரட்டினாதான் நீங்க ஜெயிக்க முடியும். உங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை வெளிப்படுத்தாம அதை தடுக்கிறது தான் இதோட வேலையை. அதனால சுதந்திரமா உங்க சக்தியை வெளிப்படுத்துங்க, சுதந்திரமா உங்க திறமையை வெளிப்படுத்துங்க. என்ன ஆகும் பாத்துக்கலாம். எல்லாருக்கும் வெற்றி எடுத்த முதல் முயற்சியிலே கிடைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. தாமதமா கிடைச்சாலும் தரமான வெற்றி எதிர்பாருங்க. இந்த தாழ்வு மனப்பான்மையை இன்னைக்கே ஒழிச்சு வாழ்க்கையில சிறப்பா முன்னேறுங்க. தேர்ட் பாயிண்ட், நம்பிக்கையை வளருங்கள். நம்ம என்ன செடி வளர்க்குறோமோ அதுக்கான பலன் தான் நமக்கு கிடைக்கும். நல்ல செடி வளர்த்தா நல்ல பழம் கிடைக்கும், கெட்ட செடி வளர்த்தா கெட்ட பழம் கிடைக்கும். அப்போ உங்க மனசுலயும் நல்ல எண்ணங்களை வளர்த்தா நல்ல சிந்தனைகளும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கிடைக்கும். கெட்ட எண்ணங்களை வளர்த்தா தாழ்வு மனப்பான்மையும் தோல்வியும் தான் கிடைக்கும். அதனால உங்க வாழ்க்கையை மாத்த போறதே உங்களோட எண்ணம் தான். அந்த எண்ணங்கள் மேல ரொம்ப கவனமா இருங்க.
உங்க எண்ணம் மாதிரி தான் உங்க வாழ்க்கையும் இருக்கும். உங்க வாழ்க்கை மாறணும்னா உங்க எண்ணம் உயர்வானதா இருக்கணும். அதாவது என்னால எப்பவும் எதையும் செய்ய முடியும் அப்படின்னு நாம நம்புறது தான் இந்த உயர்வான எண்ணம். ஒரு வேலையை தொடங்கும் போது அந்த வேலையில நமக்கு ஒரு ஆத்ம நம்பிக்கை வேணும். இந்த நம்பிக்கை கூட உழைப்பு சேரும்போது நாம் அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறோம். முடியும்னு நம்புங்க, நம்புங்க, கண்டிப்பா நடக்கும். பல அறிஞர்கள் பல அரிய கண்டுபிடிப்புகளை மனித குலத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே ஒரே முயற்சியில் நடந்தது இல்லை. பல முறை முயற்சி செய்கிறாங்க. அந்த தோல்வியை தோண்டு போகிற அளவுக்கு முயற்சி செய்கிறாங்க. அவங்க நினைச்ச காரியத்துக்கு முடிவு கிடைக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணுறாங்க. இந்த இத்தனை தடவை முயற்சிக்காக அவங்க மனம் தளரவே இல்லை. ஒருவேளை அவங்க மனம் தளர்ந்திருந்தா இந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் நம்ம பயன்பாட்டிற்கும் வந்திருக்காது. அவங்களுக்கு மேன்மேலும் புகழும் சேர்ந்திருக்காது. நீங்களும் தொடர் முயற்சி செய்யணும். நீங்க நினைச்ச காரியம் முடிகிற வரைக்கும் முயற்சி செய்யணும். பெரிய வெற்றிக்காக பெரிய தோல்வியையோ இல்லை தொடர்ச்சியான தோல்விகளையோ நாம சந்திச்சு தான் ஆகணும். ஆனா முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது. தோல்வி ஏற்படும் போது மனசு தளரக்கூடாது. திரும்பவும் மனசை தயார்படுத்தி ஊக்கப்படுத்தி நம்பிக்கை கொடுத்து திரும்பவும் முயற்சி பண்ணுங்க. உங்க மனசுல விடாமுயற்சியை எப்பவும் நிலையா வச்சுக்கோங்க. வெற்றியோ தோல்வியோ நீங்க நினைச்ச காரியம் முடிகிற வரைக்கும் இந்த விடாமுயற்சி எப்பவும் உங்க மனசுல உறுதியா இருக்கணும். இந்த உறுதியான விடாமுயற்சி அந்த வேலையில எத்தனை முறை தோல்வி வந்தாலும் அதை திரும்ப முயற்சிக்க வைக்கும். ஏன்னா அந்த சக்தி விடாமுயற்சிக்கு இருக்கு. இந்த சக்தி நீங்க நினைச்ச வேலையை செஞ்சு முடிக்கிற வரை உங்களுக்கு உதவும். எங்க தோத்தாலும் எத்தனை முறை தோத்தாலும் உங்க மனசுல இருக்கிற விடாமுயற்சி உங்க மனசை ஊக்கப்படுத்தி அந்த விஷயம் முடிகிற வரை உங்களுக்கு துணையா இருக்கும். அதனால ஆரம்பிச்ச எந்த விஷயத்தையும் கடைசி வரை செஞ்சு முடிக்கிறதுக்கு இந்த விடாமுயற்சி ஒரு சிறந்த ஆயுதம். செய்யணுன்ற எண்ணம் உங்க மனசுல இருந்தா மட்டும் போதும். அதை செய்யறதுக்கான தூண்டுதலையும் உங்க மனசே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கடைசியா முடியுன்ற விதையை மட்டும் உங்க மனசுல விதைங்க. அது வெற்றிக்கான பழத்தை உங்களுக்கு தாராளமா அள்ளி கொடுக்கும்.